திமுகவில் முக்கிய அமைச்சராகவும் அக்கட்சியில் மூத்த அமைச்சராகவும் இருக்கக்கூடிய மாபெரும் கட்சி தலைவர் ஐ பெரியசாமி அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு கலைஞருடைய ஆட்சியில் அவருடைய துறையான வீட்டு வசதி துறையில் அமைச்சராக இருந்தபோது அவர் செய்த ஊழலின் காரணமாக அவர் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்கில் தண்டனையும் விதிக்கிறதுக்கு ஈக்குவலாக போகிற டைமில் அந்த வழக்கிலிருந்து அவங்கள விடுவிச்சாங்க. ஸோ இந்த வழக்கிற்கு உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் இறுதி தீர்ப்பை வெளியிட்டிருக்கார். ஆல் ஆல்ரெடி இந்த வழக்கின் விசாரணையானது இறுதி கட்டத்தை தொடர்பு கொண்டு இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி காலையில் பத்து மணி பத்து முப்பது மணி அளவில் தீர்ப்புகள் எல்லாமே வெளியானதுங்க. ஸோ குறிப்பாக இது போலவே திமுகவில் மற்றொரு அமைச்சரான பொன்முடியாக இருந்த ஊழல் வழக்கு நிரூபணம் செய்யப்பட்டதன் காரணமாக தன்னுடைய அமைச்சர் பதவியை பொன்முடியை இழந்திருக்கார். அது போலவே ஐ பெரியசாமி அவர்களின் ஊழல் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் இருந்திருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கும் நேரில் ஆஜராகவில்லை எல் என்றால் அவருக்கு பிடி வாரண்ட்டை கொடுக்குறோம். ஐ பெரியசாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா நீதிபதி வைத்த மிக பெரிய அளவில் இருக்கிற செக்குங்க. ஸோ தற்சமயம் ஐ பெரியசாமி வந்து தன்னுடைய அமைச்சர் பதவியை விரைவில் ராஜினாமா செய்யக்கூடும் என்று அரசியல் வட்டார தகவல்கள் எல்லாமே நமக்கு வெளியாகிட்டுருக்குங்க. ஸோ இதை பற்றிய ஒரு விசாரணை பற்றிய ஒரு முழுமையை தான் இந்த காணொளி விவரிக்கிறது. இந்த காணொளி நீங்கள் நம்முடைய சேனலுக்கு இப்போ தான் முதல் முறையாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அரசியல் வட்டாரங்களிலிருந்து வரக்கூடிய எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் அதை நான் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கொடுக்க முடியும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குறிப்பாக ஐ பெரியசாமி அவர்களுக்கு எதிரான அனைத்து ஆவணங்களையும் லஞ்ச ஒழிப்புத்துறை நீதிமன்றத்தில் முக்கியமான ஆவணங்களாக ஒப்படைச்சிருக்காங்க. ஆல்ரெடி இந்த வழக்கு விசாரணையானது இறுதி தீர்ப்பை நெருங்கிவிட்டதன் காரணமாக தீர்ப்பு வெளியிடப்படும் அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்காங்க. எனவும் உளவுத்துறை எச்சரிக்கையானது கொடுத்திருக்க திமுகவை பொறுத்தவரை I Periyasamy, Thangam Thennarasu, K K S S R Ramachandran, Ponmudi அவர்கள் மற்றும் அதிமுகவின் முன்னாள் முதலமைச்சரான ஓபிஎஸ் அவர்கள் மற்றும் வளர்மதி என திமுக அதிமுக முன்னாள் மற்றும் இன்னாள் அமைச்சர்கள் ஊழல் வழக்க அடுத்த இருபது நாட்களில் விசாரணை நடத்தப்பட்டு அனைவருக்கும் தீர்ப்பானது வழங்கப்பட்டு சிறை தண்டனையோ அல்லது விடுவை விடுதலையோ முழுமையாக வழங்கப்பட்டிருக்கணும் என்று சொல்லப்படுதுங்க. ஸோ திமுகவில் அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா மூன்று முக்கிய அமைச்சர்கள் வந்து பார்த்திங்கன்னா விசாரணையில் சிக்க போகிறாங்க. அது மட்டுமே கிடையாது, முக்கிய அமைச்சர்களும் பதவி விலகி வேறொரு கட்சிக்கு தாவுறதுக்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாதிரி உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். வீடியோ பிடித்திருந்தால் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.